ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் போக போகிறோம். அதுவும் ஒரு அடர்ந்த மலை கிராமத்துக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அப்படி நாம் எந்த ஊருக்கு போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான நவமலைக்கு போயிட்டுருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இந்த பிளேஸ்க்கு போகணுன்னா நம்ம சொந்த வண்டியிலலாம் போக முடியாது. அப்புறம் எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கவர்மெண்ட் பஸ் இருக்குங்க. அதுவும் டைமிங்க்கு தான் இருக்குது. பஸ் டைம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் இந்த ஊருக்கு போகிறதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் பைக்கில். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் போய் பைக்கை போட்டு அங்கேருந்து பஸ் ஏறுறதா பிளானு. மக்களே, நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்தோம். பத்து நிமிஷம் லேட் ஆகி போச்சு. வந்து பார்த்தா பஸ்ஸு போயிடுச்சு மக்களே. அப்புறம் பக்கத்தில் இருக்க கண்டக்டர் என்ன சொன்னார், டக்குன்னு போங்க பிடிச்சிடலாம் அப்படின்னு. அந்த பஸ்ஸு போகிறதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக ஆழியார் போயிட்டோம்னா ஆழியாரில் போய் பைக்கை போட்டு அந்த பஸ்ஸில் ஏறி நம்ம நவமலைக்கு போயிடலாம். வாங்க போய் பஸ்ஸை பிடிப்போம்.
மக்களே, நவமலை பஸ்ஸை பிடிச்சிட்டோம்.
சரி, லோக்கல் பஸ் தானு பார்த்தா அண்ணன் ஜெட்டு வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க வண்டி போய்கிட்டு இருக்கு. இவர் சுங்கம் வழியாக கட்டாயி கோட்டூர் வழியாக வருவார். நம்ம அதுக்குள்ளே ஆழியாரில் போய் பஸ் பைக்கை போட்டு நம்ம அங்கேருந்து இந்த வண்டியில் ஏறிக்கிடுவோம். இதாங்க நம்ம சொன்ன சுங்கம் சிக்னலு. அந்த போயிட்டு இருக்கு பாருங்க பஸ்ஸு. இந்த சிக்னல்ல இருந்து லெஃப்ட் திரும்பினா உடுமலை போயிடலாம். அதே ரைட்டு திரும்பினா நேராக டாப் ஸ்லிப் போயிடலாம். இந்த பஸ்ஸு இந்த ரைட்டு கட்டாயி கோட்டூர் வழியாக சின்ன சின்ன கிராமத்து வழியாக வரும். அதுக்குள்ளே நம்ம ஆழியாரில் போய் பைக்கை போட்டுருவோம். இந்த போயிட்டு இருக்கு பாருங்க, அதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கிங்கை பிடிப்போம். இந்த பொள்ளாச்சி டு ஆழியார் ரோடு பார்த்தீங்கன்னா பைக்கில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ரூட்டுன்னே சொல்லலாங்க. ரெண்டு பக்கமும் புளிய மரத்தோட பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பஸ்ஸு இந்த வழியாக தாங்க வெளியே வரும். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அங்கலக்குறிச்சி. இனி அந்த பஸ்ஸு வரல, நம்ம அதுக்குள்ளே போய் ஆழியாருக்கு போயிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் அப்படியே அமைதியாக ட்ராவல் பண்ணிட்டு போகிறதுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இந்த நவமலைக்கு ஏன் நம்மளோட சொந்த வண்டிகளில் போக முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். எல்லா டைமும் ரோடு சைடில் ஃபுல்லாக வெறும் வனவிலங்குகள் நிறையா காணப்படும். அதனால தான் இந்த பக்கம் வெளி வாகனங்களுக்கு அலோடு கிடையாது. கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் போகும். அதனால தான் நம்ம இப்போ பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். ஆழியார் வந்துட்டோம். இனி நம்ம போய் பைக்கை போட்டு பஸ்ஸை பிடிக்கிற வழியை பார்ப்போம். நம்ம ஒரு காட்டுப்பகுதியை எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டுருக்கனால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். போக போகிற இடம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். பைக்கை நம்ம இந்த கடையில் பார்க் பண்ணிட்டோம். அண்ணன்ட்ட பர்மிஷன் கேட்டு நிப்பாட்டியாச்சு. இப்போ பார்த்துக்கிறேன்ட்டாப்பில். பஸ் ஸ்டாப் இது. இங்கே தான் காண்டி வெயிட்டிங்.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும்.
A few moments later.
மக்களே, நம்ம வண்டி வந்துருச்சு. நிப்பாட்டுறேன் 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 நிப்பாட்டுறேன். ஏறுங்க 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 ஏறுங்க. இருக்கே இருக்கே ஏரியா கடைசி சீட்டு. ஐயா கொஞ்சம் தள்ளிங்க, உட்காந்துக்கிட்டுமா? கண்டுட்டு வருவாரா? வரமா எடுத்துக்கிடுவோம். வெற்றிகரமாக பஸ்ஸில் ஏறியாச்சு. ஆழியார் டு நவமலைக்கு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு பதினோரு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் போகிறோம். இருபத்தி ரெண்டு ரூபா வாங்கினாரு. நம்மளோட bus travel ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. வாங்க போகலாம். இது வால்பாறையோட செக் போஸ்ட் வருதுங்க வால்பாறை போகிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது நான் ஷூட் பண்ணது பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து வால்பாறை வர்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இ பாஸ் கட்டாயமாக வேணும்.
நவம்பர் ஒன்று முதல் வால்பாறை செல்ல இ பாஸ் கட்டாயம் என கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் உத்தரவிட்டிருக்கிறார்.
அதனால வால்பாறை வர்றவங்க கண்டிப்பாக இ பாஸ் போட்டு வாங்க. சும்மா வந்து ஏமாந்து போயிடாதீங்க. இது ஆழியார் டேமுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. நம்ம அக்டோபர் மாதம் போகிறனால நல்லா மழை பெஞ்சு செழிப்பாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. நம்ம மங்கி ஃபால்ஸ் வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டு திரும்பணும். ஒரு செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ண போகிறோம். மக்களே, நாம் வெற்றிகரமாக செக் போஸ்ட் கிராஸ் பண்ணிட்டோம். இனிமேல் ஃபுல்லாக காட்டு பயணம் தான். அடர்ந்த காட்டுக்குள்ளே வண்டி போய்கிட்டு இருக்கு. நமக்கு பஸ்ஸில் முன்னாடி சீட்டு கிடைக்கலங்க. இல்லைன்னா முன்னாடி இருந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறையா, அதனால் அங்கே வனபத்திரகாளியம்மன் கோயிலில் விசேஷம். அதனால் பஸ்ஸு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. முன்னாடி ஃபுல்லாக லேடிஸாக இருக்காங்க. அதனால் என்னால் முன்னாடி போய் எடுக்க முடியல. ஒரு இந்த மலைக்கு பேர் தான் கரும்பாறைன்னு சொல்கிறாங்க. இது வந்து சினிமா ஷூட்டிங் நிறைய எடுப்பாங்களாமா. விஜயகாந்த் அண்ணனோட பூந்தோட்ட காவல்காரன், அப்புறம் முரட்டுக்காளை மாதிரியான படங்கள்லாம் இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்காங்களாமா. இன்னும் என்னென்ன படம் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காடே பயங்கரமாக இருக்குங்க. நல்லா மழை பேஞ்சு காடே செழிப்பாக இருக்குங்க. இந்த இடத்துல தண்ணி இல்லாட்டினா யானையை ரோட்டில் கூட்டம் கூட்டமாக நிற்கும். இப்போ எல்லாமே காட்டுக்குள்ளே இருக்குங்க. ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. ஒரு பஸ்ஸு தான் போகும். திரும்பி அந்த பக்கம் இருந்து ஒரு பஸ் வந்துச்சுன்னா போகிறதுக்கு வழி கிடையாது இங்கே. அதனால தான் ஒரே ஒரு பஸ் சர்வீஸ் தான். ஒன்று போயிட்டு இது போயிட்டு தான் திரும்பி வருங்க. அங்கேருந்து வளவு வரும்போது ஏன் கரெக்டாக ஹார்ன் அடித்து போகிறாங்கன்னா, அங்கிட்டிருந்து வண்டி வரும்னு இல்லைங்க, யானை வழி வழிமறித்து நின்றுருக்கோம்.
ரோட்
அதனால தான் ஹார்ன் அடித்து ஹார்ன் அடித்து போயிட்டுருக்கோம். ஒரு மயில் ஓடுது பாருங்க. இதுதாங்க அந்த வனபத்திரகாளியம்மன் கோயில்.
பஸ்ஸில் வந்தவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க போல். எல்லா கூட்டமும் இங்கேயே இறங்கிட்டாங்க. முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தவர் எந்திரிச்சிட்டாரு. நமக்கு இப்போ தான் முன்னாடி உட்காரதுக்கு கிடச்சிருக்கு சீட்டு. அதுக்குள்ளே நவமலையே வந்துருச்சுங்க. பரவாயில்ல, முன்னாடி இங்கே வந்ததுக்கப்புறமா அது கிடச்சில. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஏரியா. இதுதாங்க அந்த மின்சார உற்பத்தி பண்ணுற இடம். இதுதாங்க நவமலையோட நீர்மின் நிலையம். இந்த தண்ணியிலேருந்து கரண்ட் எடுக்கிற மின் நிலையம் இதுதான். நம்மளும் நவமலைக்கு ரீச் ஆகிட்டோங்க. பஸ்ஸை விட்டு இறங்க போகிறோம். இந்த இங்கே இருக்கிற இந்த கடை தான் டெஸ்டினேஷன். இறங்க போகிறோம். இந்த பஸ்ஸுக்கு காத்திருக்காங்க பாருங்க ஆளுங்க. நம்ம இங்கேயே இறங்க போகிறோங்க. நவமலையில் இறங்கியாச்சு. அடுத்த பஸ் ஒன்றரைக்காமா, அதனால் நம்ம முன்னாடியே இறங்கிட்டோம். இந்த ஊருக்கு இந்த ஒரு கடை தாங்க. சின்னதாக ஒரு மளிகை கடை மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீ கடை ஒன்று இருக்குது. இந்த குவார்ட்டர்ஸ் எல்லாம் இந்த இபியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருக்கிற குவார்ட்டர்ஸுங்க. நம்ம இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு இந்த ஊரை சுற்றி பார்க்க கிளம்பலாம்.
ஒரே ஒரு டீ கடை இருக்குது.
பையன் பூட்டி வச்சிருக்காங்க.
குரங்கு வருதுல்ல, குரங்கு வந்து பிடிங்கிட்டு போயிட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ஓ, இது மாதிரியா?
ஏன் பாட்டி எங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
என்ன ஒரு ஐடியா.
எங்கே வந்தாலும் நமக்கு குரங்கு செட் ஆயிடுது.
ஹாய், நம்ம
இங்கே ஒரு நம்மளை பயப்படுத்துறதுக்கு பாவம், அதுக்கு ஒரு கை இல்லை அவ்வளோ வருது.
போனவன் பிடிங்கிட்டு போயிடுவாரு.
எதுக்கு போடுங்குது?
ஆ,
இப்படி காமிச்சா எதை கொடுக்குறாங்கன்னு கம்மன் நின்னுக்கும்.
கோவை.
கோயம்புத்தூரா?
ஆ
அங்கிருந்தா?
ஆமாம் பாட்டி, இவர் இருக்கார்ல, ஒரு புதுசாக இதில் பார்க்கணுமாம்மா.
சரி சரிப்பா.
என்ன
அதான் சொந்தக்காரங்க நிறையா இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆ ஆ
கோயம்புத்தூரில் பாட்டியோட சொந்தக்காரங்க நிறையா இருக்காங்களாமா.
கவுண்டப்பா ஆளுங்க இருந்தால் தான் கடை இருக்குது.
ஆமாம்.
ஆளுகளே இல்லை, சும்மா கடை. எங்களுக்கே பத்து டீ கூட விற்காது.
அப்படியா?
ஆ ஆ. சரி இருந்துட்டு அப்படின்னு அப்படி இருந்து யார் இருக்கா கடைக்கு வர? அப்புறம் வெளியூர் ஆளும் வர முடியாது. எதை எப்படி இந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் வருவாங்க. நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் வரமாட்டாங்க.
ம். கடை நிறையா இருந்துச்சா?
இல்லை, இது ஒரு கடைக்கே ஆள் இல்லை, நிறையா
ஆ பாட்டி பாட்டி.
எல்லாம் சும்மா கிடக்குது வீடுங்க, ஆள் இல்லை.
ஆ
ஏய் அவர் சும்மா லீவ் போட்டு அதெல்லாம் சும்மா கிடக்கு பாரு, இதெல்லாம் சும்மா தான் கிடக்கு.
ஏய் லீவ் போட்டு போயிட்டாரு. பாக்கியெல்லாம் சும்மா தான் கிடக்கு. உள்ளே போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ பார்க்கலாம், அதெல்லாம் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். ஒன்றும் ஒன்றும் ஆ வருஷம்.
சரி, அப்போ நான் போய் உள்ளே ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன். பாட்டிகிட்ட இந்த ஊரை பற்றி விசாரிச்சுட்டு அப்படியே அங்கே ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் அந்த ஊரை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோங்க. பாட்டியம்மா சொல்கிற மாதிரி வெளியாட்கள்லாம் யாரும் உள்ளே வர மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான். அந்த பவர் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இங்கே குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே இங்கே இருக்கிறவங்களுமே அடிக்கடி லீவை போட்டு போயிடுவாங்களாமா. அமைதியாக படுத்திருக்க மயில் ஒன்று ரெண்டு மொத்தம் மூணு மூணு மைல். ஒரு சின்ன ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வேறு இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு போல். நவமலை கேம்ப் அலுவலகம், போஸ்ட் வங்கி. ஆனால் பூட்டி கிடக்கு, பழுதறிஞ்சு கிடக்கா பூட்டி கிடக்காலாம் தெரியல. இதுதாங்க அந்த பவர் ஸ்டேஷன். மயில் கத்துது ஒரு வேறு லெவலில்.
மருத்துவமனை.
நவமலையோட ஹாஸ்பிட்டல் இது. மலைகளுக்கு நடுவில் நம்ம இருக்கோம். இங்கே மொபைல் நெட்வொர்க் கிடையாது, எந்த தொல்லையும் கிடையாது, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் அப்படியே இந்த நவமலை கேம்பை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டே இருந்தோங்க எல்லா இடத்தையும். நாட்டு மாடு நிறையா வளர்க்குறாங்க. நிறைய வெரைட்டி காட் நாட்டு மாடு பார்க்க முடிஞ்சதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மரத்துக்கு நடுவில் நடக்கிறது அவ்வளவு சுகமாக இருந்துச்சு. காற்று நல்லா சிலு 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 சிலுன்னு வந்துட்டு இருந்துச்சு. இந்த இடத்த அப்படியே சுற்றி பார்த்து மெய் மறந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோங்க. கிடக்கு
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மலை காடுகளுக்கு நடுவில் ஆமாம்.
பள்ளிக்கூடம்.
ஹாய், பேர் என்ன? எத்தனாவது படிக்கிறீங்க? ரெண்டாவதா? டீச்சர்
எத்தனை வரைக்கும் இருக்குங்க மேடம்?
இங்க ஃபிஃப்த் வரைக்கும் இருக்கு தம்பி.
அப்படிங்களா?
ஃபிஃப்த் வரைக்கும் இருக்கு. எல்லாமே இங்கே உள்ள இருக்கிறவங்க தானா டீச்சர்?
இல்ல இல்ல, கீழ இருந்து வராங்க தம்பி.
அங்கேருந்து வராங்களா?
ஆமா
கவர்மெண்ட் பஸ்ஸில் வருவாங்க.
ஆமா ஆமா. ஆனா பஸ்ஸுக்கு காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வர கூட்டிட்டு போறோம்.
சரிங்க டீச்சர், சரிங்க டீச்சர். இதாங்க நவமலை கேம்போட ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருக்காமா. இங்கே இருக்கிறவங்களும் படிக்கிறாங்க. அப்புறம் அங்கே ஆழியார்லேருந்து பக்கமும் இங்கே வராங்களாமா. இந்த இடத்துல ஒரு நவகிரக கோயில் ஒன்று இருக்குங்க.
இங்கே பாருங்க மக்களே, தண்ணியை பார்த்துட்டு என்னால் இறங்காமல் இருக்க முடியல. இங்கே பாருங்க.
இறங்கியே ஆகணும்.
ஆமாம், அதுக்கு ஒரு தண்ணியை மூஞ்சியாவது கழுவிட்டு போகணும். தண்ணி
கையை காலாவது நினச்சிருப்ப வேண்டியது.
ஆஹா அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க. ஆஹா ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
பார்த்து.
இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு எனக்கு வர்றதுக்கு மனசே இல்லை.
ஆமாம், வீடு போக வேண்டாம், சோறு தண்ணி வேண்டாம்.
விட்டா இங்கேயே இங்கேயே தங்கிடுவேன் நான். ஆமாம், எது ஃபுல்லாக மீனாக இருக்குங்க, நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இங்கே பாரு, வேறு லெவல் ஸ்பாட்டுங்க. யாருமே இல்லை, மொபைல் நெட்வொர்க் இல்லை, ஹார்ன் தொல்லை இல்லை, பொல்யூஷன் தொல்லை இல்லை, இயற்கையோட இயற்கையாக கலந்தாச்சு.
எனக்கு தண்ணியை பார்த்து இறங்காமல் இருக்க முடியலங்க. அதனால் இந்த இடத்துல குளிச்சே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணி தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன்.
ம்.
ஆழம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் ஆழம், ஆழம்லாம் இல்லை.
ஆ.
ஆனால் தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. வந்ததுக்கு ஒரு குழியில் போட்டோம். காலைல வீட்டில் குளிக்கலை. நமக்கு
தண்ணியை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு குளிக்காமல் போயிருக்கோம்.
தெரியாத ஊரில் வந்து ரொம்ப சாகசம்லாம் காட்டக்கூடாது.
ம்.
கரையோரமாக நின்று குளிச்சுட்டு ஆழமே இல்லாட்டினாலும் போகக்கூடாது. சைடாக குளிச்சுட்டு வீடு போய் சேர்ந்துடணும் பத்திரமா.
ம். ம்.
எந்த இடத்துக்கு போனாலும் சேஃபாக குளிச்சுட்டு சேஃபாக வீட்டுக்கு போயிருங்க. மெயினாக நீச்சல் தெரியாட்டி தண்ணிக்குள்ளே இறங்காதீங்க. நீச்சல் தெரிஞ்சாலும் தெரியாத இடத்துக்கு போய் தண்ணிக்குள்ளே இறங்காதீங்க. ஓகே, நம்ம வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு வாய் வார்த்தை வரல, எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மற சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது பிளான் பண்ணி பண்ணி ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் பிளானே போடாமல் சடனாக கிளம்பி வந்துட்டோம்.
நாம் பெற்ற இன்பமும் நீங்களும் பெறுங்க. நம்ம வீடியோ பாருங்கள், ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஆழியாரோட துணை மின் நிலையம் நவமலை பார்த்துக்கோங்க.
ஓகே மக்களே, நம்ம கிளம்புற டைம் வந்துருச்சு. மணி ஆல்மோஸ்ட் ஒரு மணி ஆகி போச்சு. பஸ்ஸு வந்துடும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக யாராவது சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுதாங்க இந்த வனபத்திரகாளியம்மன் கோயில். வெள்ளிக்கிழமை வார வாரம் அன்னதானம் நடக்குமா இங்கே. நாம் கிளம்புற பஸ் வந்துருச்சுங்க. ஒன்றரை மணி ஆகுது. ஒன்றரை மணிக்கு இந்த பஸ் இங்கேருந்து ரிட்டர்ன் போகுது. இது பொள்ளாச்சியில் பன்னெண்டரைக்கு எடுக்கிறாங்களாமா. நம்ம மறுபடியும் ஆழியாரில் போய் இறங்கி நம்ம பைக் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்புறோம்.